Hi friends, இந்த V B S twenty twenty ஃபோர்ல டே டூல உங்களை பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த டே டூக்கான சாங்க நம்மளோட ஃப்ரெண்ட் மோசஸும் சீபட்டும் ஆக்ஷன் பண்ண வராங்க. வாங்க நம்ம சேர்ந்து என்ஜாய் பண்ணுவோம்.
தாத்தா நோவா தாத்தா நல்ல கப்பல் ஒன்று செய்தார். தாத்தா நோவா தாத்தா நல்ல கப்பல் ஒன்று செய்தார். ஏலா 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 ஐலசா ஏலா ஏலா ஏலா. கொப்பேர் மர கப்பலது கட்டளையால் கட்டியது. கொப்பேர் மர கப்பலது கட்டளையால் கட்டியது. ஏலா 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 ஐலசா ஏலா ஏலா ஏலா. கேலி செய்த மக்களெல்லாம் தண்ணீரிலே மூழ்கினர். கேலி செய்த மக்களெல்லாம் தண்ணீரிலே மூழ்கினர். ஏலா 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 ஐலசா ஏலா ஏலா ஏலா. கீழ்ப்படிந்த நோவா தாத்தா குடும்பத்தோடு காக்கப்பட்டார். கீழ்ப்படிந்த நோவா தாத்தா குடும்பத்தோடு காக்கப்பட்டார். ஏலா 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 ஐலசா ஏலா ஏலா ஏலா.
ஆக்ஷன் சாங் ரொம்ப சூப்பரா இருந்துச்சுல. இப்போ ஸ்டோரி சொல்றதுக்காக கெட்சி அக்கா வராங்க.
ஹாய் குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? ஓகே, இந்த விபிஎஸோட தலைப்பு என்ன? நல்ல பங்கை தேர்ந்தெடு. பரவாயில்லையே, நிறைய பேர் சொல்றீங்க போல. ஓகே, இன்னைக்கு ரெண்டாவது நாள். இந்த ரெண்டாவது நாள்ல நம்ம யாருடைய கதையை பத்தி பார்க்க போறோம்னு சொல்லி பார்க்கலாமா? நம்ம யாருடைய கதையை பார்க்க போறோம்னா நோவா தாத்தாவோட கதையை பத்தி பார்க்க போறோம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு தானே இந்த நோவா தாத்தாவை பத்தி? ஓகே, ஏன் இந்த நோவா தாத்தா பத்தி நம்ம இன்னைக்கு கதை பார்க்க போறோம் தெரியுமா? அவங்க எப்படி வந்து அந்த நல்ல பங்கை கர்த்தர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்றதை பார்க்கறதுக்காக தான் நம்ம இன்னைக்கு நோவா கதை பார்க்குறோம். ஓகேவா? சரி, இந்த நோவா தாத்தா வந்து எப்படி வந்து கடவுளோட வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சாங்களோ அதை மாதிரி நாமளும் கீழ்ப்படிய போறோம். சரியா? சரி, அவங்க எப்படி கீழ்ப்படிஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, கர்த்தர் என்ன பண்ணாங்க, நோவா தாத்தா கிட்ட நான் இந்த உலகத்தை அழிக்க போறேன், அப்போ வந்து உன்னை மட்டும் உன் குடும்பத்தை மட்டும் என்ன செய்ய போறேன், காப்பாற்ற போறேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா நோவா தாத்தா ஏன் எதுக்கு எதுவுமே என்ன செய்யல, அப்பவுமே கேட்கவே இல்லை. சரியா? அப்போ அந்த மாதிரி நம்ம இருப்போமா அப்படின்னு நீங்க யோசித்து பார்த்துட்டே இருங்க. அப்போ அதே மாதிரி என்ன செஞ்சாங்கன்னா, கர்த்தர் அவர்கிட்ட இந்த மாதிரி வந்து வெள்ளம் வரப்போகுது, அந்த வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணு, உன் குடும்பத்தை காப்பாத்திக்கிறதுக்கு நான் சொல்ற மாதிரி ஒரு பேழையை கட்டுன்னு சொன்னாங்க. அவரு சொன்னதை வந்து தேவன் சொன்னதை வந்து நோவா தாத்தா கேட்டு என்ன செஞ்சாங்கன்னா அந்த பேழையை வந்து கட்ட ஆரம்பிச்சாங்க. எப்படிலாம் கட்டினாங்க தெரியுமா? கர்த்தர் வந்து இந்த பேழையில அதோட உயரம், அதோடைய அகலம், அதனோட நீளம் எந்தெந்த இன்ச்சு சொல்லியிருந்தாங்களோ அதே மாதிரி அவ்வளோ அழகா என்ன செஞ்சாங்க, அதை கட்டினாங்க. அதே மாதிரி கர்த்தர் என்ன சொன்னாங்கன்னா, அதுல ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி அறை கட்ட சொல்லி சொன்னாங்க. அந்த ஒவ்வொருத்தருக்கும் அப்படின்றது எப்படின்னா, அவங்க குடும்பத்துக்கு மாத்திரம் இல்லை, ஒவ்வொரு ஜோடி ஜோடியான அனிமல்ஸ், பேர்ட்ஸ், ஓகேவா, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ரெப்டைல்ஸ் எல்லாத்துக்கும் என்ன செய்ய சொன்னாங்கன்னா அவங்க தனித்தனி அறையை என்ன செய்ய சொன்னாங்க, கட்ட சொன்னாங்க. அதே மாதிரி நோவா தாத்தா என்ன செஞ்சாங்க தெரியுமா? எந்த ஒரு அப்ஜெக்ஷன்ஸும் சொல்லாம பக்காவா அந்த பேழையை கட்டினாங்க. எப்படி அந்த பேழையை கட்டியிருக்காங்க நீங்க பாக்குறீங்களா? என்ன குட்டீஸ், இந்த பேழையை பாத்தீங்களா? இதே மாதிரிதான் நோவா தாத்தா என்ன செஞ்சாங்க தெரியுமா? பெரிய பேழையா செஞ்சாங்க. கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு என்ன செஞ்சாங்க, அந்த பேழையில நிறைய குட்டி குட்டி அறைங்க கட்டி அழகா வந்து அவங்களோட குடும்பமும் அந்த ஆண்டவர் சொன்ன மாதிரி அனிமல்ஸும் என்ன செய்யறதுக்கு தங்குறதுக்கான எல்லா ஏற்பாடையும் என்ன செஞ்சாங்க, அவங்க பண்ணாங்க. சரியா? அதே மாதிரிதான் நாமளும் என்ன செய்ய போறோம், ஆண்டவருக்கு கீழ்ப்படிய போறோம். சரியா? அப்படி அவங்க கீழ்ப்படிஞ்சதுனால அவங்களுக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா குட்டீஸ்? பாருங்களேன், அங்க என்ன ஆச்சு, ஏழு நாள் அளவும் இவங்க என்ன பண்ணாங்க, இந்த பேழைக்குள்ள வச்சு அடைக்கப்பட்டாங்க. ஆனாலும் அந்த நாள்ல என்ன செய்யவே இல்லை, மழையே வரல. அங்க இருக்க ஜனங்க என்ன நினைச்சிருப்பாங்க, என்னடா இவங்க இந்த பேழைக்குள்ள அடைக்கப்பட்டாங்க, எதுக்கு அடைக்கப்பட்டாங்கன்னே தெரியல, ஆனா எந்த ஒரு விஷயமும் நடக்கலையே, இவங்க என்ன எப்படிப்பட்டவங்களா இருக்காங்களே அப்படின்னு என்னென்னமோ என்ன செஞ்சிருப்பாங்க, பேசியிருப்பாங்கல்ல. ஆனா அவங்க பேசினதுக்கு மத்தியிலையும் ஆண்டவர் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த ஏழாவது நாளுக்கு அப்புறம் ஒரு பலத்த மழையும் வெள்ளத்தையும் என்ன செஞ்சாங்க, ஏற்படுத்தினாங்க. அதனால என்ன செஞ்சாங்க, அந்த சுத்தி இருந்து இவங்களை கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, என்ன செஞ்சாங்க என்ன செஞ்சாங்கன்னா மடிஞ்சே போயிட்டாங்க. சரியா? அந்த வெள்ளத்துல என்ன செய்ய பண்ணாங்க, அடிச்சு கொண்டு போகப்பட்டாங்க. ஆனா அந்த வெள்ளத்துல பாதுகாக்கப்படுறதுக்காக தான் தேவன் என்ன செஞ்சாங்க, இந்த பேழையை வந்து அவங்கள கட்ட சொல்லி அவங்களுக்கு இந்த பாதுகாப்பை கொடுத்தாங்க. அப்போ நோவா தாத்தா கீழ்ப்படிஞ்சதுனால தானே இந்த பாதுகாப்பு அவங்களுக்கு கிடைச்சிச்சு. ஆமா குட்டீஸ், நம்ம வந்து நல்ல பங்கை தேர்ந்தெடுக்கணும்னா இதே மாதிரி என்ன செய்யணும், தேவனுக்கு கீழ்ப்படிஞ்ச பிள்ளைங்களா நம்ம வாழணும். நம்மளும் கீழ்ப்படிவோமா?
என்ன குட்டீஸ், நோவா தாத்தா கதை கேட்டீங்க, சூப்பரா இருந்துச்சா? இப்ப அக்கா உங்களுக்கு வசனம் சொல்லி கொடுக்க போறேன். நீதிமொழிகள் மூணு ஆறு. உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இந்த வசனத்துக்கான மீனிங் என்ன தெரியுமா? நாம ஒரு வேலையை செய்ய போறோம், ஒரு வழியை உருவாக்குவோம் இல்லையா? இப்படிதான் இந்த வேலையெல்லாம் நம்ம செஞ்சு முடிக்கணும், நாம இதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாம ஒரு வழியை உருவாக்குவோம் இல்லையா? அப்ப நாம யார நினைக்கணும்னா ஏசப்பாவை நினைக்கணும். ஏசப்பா, நான் இதை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறேன், நீங்க எனக்கு வழிகாட்டுங்க, நீங்க என் கூட வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரு, உங்களுடைய பாதைகளை அழகா செவ்வையா மாத்தி ஈஸியா அச்சீவ் பண்ண உதவி செய்வாரு. சரியா? திரும்பி இன்னொரு தடவை இந்த வசனத்தை சொல்றேன். நீதிமொழிகள் மூணு ஆறு. உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஓகேவா குட்டீஸ்? இந்த வசனத்தை சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா உங்களுடைய பாதைகளை செவ்வைப்படுத்துவாரு.
அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல வேலைக்காக உம்மை நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த நாள்ல தகப்பனே இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த பிள்ளைங்களாம் தகப்பனே அப்பா ஆமாண்டவரே அப்பா அவங்களுடைய கீழ்ப்படிதலை குறித்து குறித்து இந்த நாள்ல கத்துக்கிட்டாங்க சுவாமி. அப்பா அவங்க எல்லாரும் தகப்பனே அப்பா உமக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் ஜீவிக்க என் தேவன் கிருபை செய்யுங்க. அப்போ ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்படியே நீங்க ஆசீர்வதித்து அவங்களை வழி நடத்த உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் ஜெபிக்கிறேன் ஜீவ நல்ல பிதாவே, ஆமென். இதோட வந்து இந்த நாளோட இது முடிஞ்சது குட்டீஸ். ஆனா நாளைக்கும் உங்களுக்கு விபிஎஸ் இருக்கு, நீங்க வந்து பாருங்க. பாய்.